கட்சியெல்லாம் கூட்டி சேர்ந்து என்ன மாதிரி என்ன நிலவரம்? எத்தனை வேணும்? கிழக்காக்கள் ஒண்ணா நிப்போம்.
கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் கைதின் பின்னால் இப்போது பலதரப்பட்ட விடயங்கள் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஒருவருடைய கடத்தல் விவகாரம், அவர் காணாமலாக்கப்பட்ட விடயம் தொடர்பாக இவர்தான் மிக முக்கியமான பிரதானமான சந்தேக நபர் என்ற அடிப்படையிலே தான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இவரை அணுகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் கிழக்கிலே இன்னும் பல கொலைகளும் இன்னும் பல கடத்தல்களும் இடம்பெற்றிருக்கின்றது. இது சார்ந்தும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமா என்ற கோணத்திலே இப்போது பல கேள்விகள் எழுப்பப்படுகின்ற போதுதான் இவற்றின் பின்புலத்திலே, அதாவது துணை இராணுவமாக செயற்பட்டதுதான் இந்த பிள்ளையான். எனவே இவற்றின் பின்புலத்திலே மூளைக்கல்லாக செயற்பட்டது என்னவோ அந்த காலத்திலே ராஜபக்சக்கள் தான் என்பது இப்போது மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே அவர்களும் விசாரிக்கப்படுவார்களா என்ற கோணத்திலே இப்போது பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். நேற்றைய தினம் பிள்ளையான் அவர்கள் அவருடைய கட்சி அலுவலகமாக இருக்கிற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அலுவலகத்தில் வைத்து நேற்றைய தினம் குற்றத்தடுப்பு பிரிவினரால், குறிப்பாக கொழும்பிலே இருந்து சென்ற குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதன் பின்னர் அவர் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது இலங்கை அரசியலிலே. இதிலே காரணம் என்று பார்க்கின்ற போது பிள்ளையான் ஒன்றும் சாதாரணமான ஒரு நபர் அல்ல, மாறாக முன்னாள் கிழக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சர், அத்தோடு ராஜாங்க அமைச்சராக இருந்தவர், இப்படியான பலதர பிரதி அமைச்சராக இருந்தவர், இப்படியான பலதரப்பட்ட பதவிகள் பதவி நிலைகளை வகித்தவர் தான் இந்த பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற அல்லது பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்கள். எனவே இப்போது இவர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், எதற்காக இவர் கைது செய்யப்பட வேண்டும்? இவருக்கு இந்த விடயம் மாத்திரம், இந்த இப்போதைய கைதுக்கான காரணம் மாத்திரமல்ல, இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றது இவரை கைது செய்வதற்கு. ஆனால் இப்போது கைது செய்யப்பட்டது எதற்காக என்று பார்க்கின்ற போது கிழக்கு பல்கலைக்கழகம் மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தராக இருந்த சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விவகாரம் சார்ந்துதான் இப்போது இந்த பிள்ளையான் சிக்கியிருக்கின்றார். இது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே கொழும்பிலே ஒரு மாநாட்டிலே இந்த சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கலந்து கொண்டு, பேராசிரியர் கலந்து கொண்டு விட்டு மீண்டும் திரும்புகின்ற போதுதான் இவர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். எனவே இதன் பின்புலத்திலே இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிள்ளையான் பிள்ளையான் குழுவுக்கு சம்பந்தம் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே தான் இந்த விடயம் இப்போது காய் நகர்த்தப்படுகின்றது. இதிலே நேரடியாக இவரை கடத்துவதற்கு நேரடியாக பிள்ளையான் தொடர்பு படாவிட்டாலும் பிள்ளையானுடைய உத்தரவிலே தான் இது இடம்பெற்றிருப்பதாக இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் அவரை கைது செய்து விசாரணைக்காக கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களுடைய கடத்தல் விவகாரம், காணாமலாக்கப்பட்ட விவகாரம் சார்ந்து இப்போது மிக முக்கியமான குற்றவாளியாக இப்போது பிள்ளையான் சிக்கியிருக்கின்றார். இது சார்ந்த சில விடயங்கள் உறுதிப்படுத்தப்படுகின்ற போது சட்டமாதிபர் திணைக்களத்தினால் இவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இவர் சிறையிலே அடைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இவர் சிறையிலே அடைக்கப்படுவதொன்றும் இவருக்கு புதிய விடயம் அல்ல இந்த பிள்ளையான் அவர்களுக்கு. காரணம், பல வழக்குகள், குறிப்பாக ஜோசப் பரராசசிங்கம் அவருடைய வழக்கு சார்ந்து, அதாவது இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருடைய கொலை வழக்கு சார்ந்து இவர் மீது குற்றம் இருக்கின்றது. இப்படியான பலதரப்பட்ட விடயங்கள் பிள்ளையான் மீது இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மேலும் ஒரு விடயம் என்று இந்த விடயம் அமைந்திருக்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயமும் இவர் மீதுதான் விரல் சுட்டி காட்டுகின்றது. இதற்கு காரணம் சேனல் ஃபோர் காணொலியினுடைய அந்த விளக்கம் அல்லது சேனல் ஃபோரிலே தோன்றியிருந்த அசாத் மௌலானா தெரிவித்த விடயம்தான். ராஜபக்சக்கள் திரிபோலி ராணுவ குழுவை கொண்டு Gotabaya Rajapaksa இயக்கியிருந்தார். அதன் பின்புலத்திலே அல்லது திரிபோலி ராணுவத்தினுடைய உதவியோடு இந்த பிள்ளையான் செயற்பட்டு வந்தார் என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். உண்மையை சொல்ல போனால் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற பின் கருணா குழு அல்லது கருணாவும் பிள்ளையானும் பின்னர் பிரிந்து சென்றிருந்தார்கள். அதிலே கருணா கருணா குழு என்றும் பிள்ளையான் இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்று சொல்லிக்கொண்டு இரண்டாக அவர்களும் பிரிந்து விட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது பிள்ளையானை வைத்துக் கொண்டு, அதாவது பிள்ளையான் துணை இராணுவமாக செயற்பட்டிருந்தார், துணை இராணுவ படையாக செயற்பட்டிருந்தார். அத்தனையும் விடுதலை புலிகளுக்கு எதிராகவும் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்களுக்கு, தமிழ் தேசியத்திற்கு ஆதரவானவர்களுக்கு எதிராகவும் இவருடைய செயற்பாடுகள் மாறி இருந்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி ஆறின் பின்னர் கிழக்கு பகுதியிலே விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்களை சுட்டுக் கொள்வது இவர்களுடைய பணியாக இருந்தது. இதற்கு உத்தரவானது மேலிடத்திலே இருந்து வரும். துணை ராணுவம் என்றால் பிரதான ராணுவம் யார், உத்தரவு யார் கொடுப்பது? எனவே எல்லோருக்கும் தெரிந்த விடயம் தான். அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் தான் இதன் பின்புலத்திலே இருந்ததாக பலர் வாய் வழியாக பேசுவதை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பிள்ளையானவர்கள் துணை ராணுவமாக செயற்பட்டாரெனின் இவருக்கு இவருக்கான உத்தரவை வழங்கியது யார்? இந்த ஜோசப் பரராசசிங்கம் கொலையாக இருக்கலாம், இந்த காணாம இந்த பேராசிரியருடைய கடத்தல்பட்ட விடயம் சார்ந்திருக்கலாம், அதோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலாக இருக்கலாம். இப்படியான விடயங்கள் சார்ந்து யார் இவருக்கு உத்தரவை வழங்கினார் என்றால் அந்த நபரும் இது சார்ந்து விசாரிக்கப்படுவாரா என்ற கோணத்திலே பலராலும் கேள்வி எழுப்பப்பட ஆரம்பித்திருக்கிறது. காரணம் யார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே பிள்ளையானை இயக்கி பிள்ளையானுக்கு தொடர்ச்சியாகவே ஆதரவு கொடுத்து இரண்டாயிரத்தி எட்டிலே கிழக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சராக வருகின்ற அளவுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு நிலைப்பாடு கொடுத்து வந்தது ராஜபக்சக்கள் தான் என்பதை மறுப்பதற்கில்லை. அதன் பின்னர் அவருக்கு பிரதியமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருந்தது, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருந்தார். அப்படியான பலதரப்பட்ட விடயங்கள் பிள்ளையானவர்களுக்கு வழங்க பல சலுகைகள் வழங்கப்பட்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். எனவே இப்போது பிள்ளையான் சிக்கியிருக்கின்றார். எனவே பிள்ளையானவர்களிடமிருந்து எடுக்கப்படுகின்ற விசாரணைகளின் அடிப்படையிலே ராஜபக்சக்களுக்கும் இதிலே தொடர்பு இருக்கின்றதோ என்ற கோணத்திலும் இப்போது பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விவகாரம் சார்ந்து கருணா அவர்களும் விசாரிக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி தென்னிலங்கை ஒரு சில ஊடகங்கள் வெளியிட ஆரம்பித்திருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யாருக்கு இதிலே தொடர்பு இருக்கின்றது. குறிப்பாக கிழக்கு பகுதியிலே, அதுவும் கிழக்கு விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டை விட்டு கிழக்கு உடைந்து சென்ற பின்னர் அங்கிருந்த விடுதலை புலிகளுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்கள் சுட்டுத் தள்ளப்பட்டிருந்தார்கள். கப்பம் கோரப்பட்டிருந்தது, பல வர்த்தகர்களிடம் கப்பம் கோரப்பட்டிருந்தது, காணாமலாக்கப்பட்ட விவகாரம், கடத்தல் படுதல் விவகாரம் என்று பலதரப்பட்ட விடயங்கள் செய்யப்பட்டு அது பின்னர் தமிழ் தேசிய ஆதரவு நிலைப்பாடு கொண்டவர்களுக்கு எதிராகவும் மாறி போயிருந்தது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அதிலே துணை இராணுவ குழுவாக செயற்பட்டவர்கள் தான் இந்த பிள்ளையான் போன்றவர்கள் என்ற நிலைப்பாடும் இப்போது வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது பிள்ளையான் சிக்கியிருக்கின்றார். வெறுமனே இவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு தான் கொண்டு சென்றிருக்கின்றார். எனவே இப்போது இவர் சிறையிடப்படுவாரா என்றால் அது ஒரு மிக முக்கியமான கேள்விதான், இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மாறாக இவரிடம் விசாரணை இடம்பெற்று இவரை ஒருவேளை நீதிமன்றத்திலே முற்படுத்தலாம். அதன் பின்னர் இவர் சார்ந்த விசாரணைகள் உறுதிப்படுத்தப்படுகின்ற போது, குற்றம் உறுதிப்படுத்தப்படுகின்ற போது நிச்சயமாக வெளிவர முடியாத அளவுக்கு இவரை சிறையடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. இதிலிருந்து இவர் விடுபட்டால் இன்னும் ஓரிரு வாரங்களிலே, குறிப்பாக இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயம் சார்ந்து பல உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம் என்று Anura Kumara Dissanayake மக்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். இந்த கருத்தின்படி எதிர்வருகிற இருபத்தி ஓராம் திகதி, அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், ஏப்ரல் குண்டு தாக்குதல் இடம்பெற்ற இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் பல ஆவணங்கள் வெளிச்சத்துக்கு வரும், ஒரு தொகுதியினர் கைது செய்யப்படுவார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார் Anura Kumara Dissanayake. அது சேனல் ஃபோர் காணொலியை மையமாக கொண்டுதான் அந்த விசாரணை இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகின்ற போது அந்த சேனல் போவிலே அசாத் மௌலானா குறிப்பிட்ட விடயமும் இன்னும் ஒரு மிக முக்கியமான அதிகாரி குறிப்பிட்ட விடயமும் இந்த பிள்ளையானைத்தான் இப்போது அதிகமாக குறிச்சு குறி காட்டுகின்ற சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே ஒருவேளை இந்த வழக்கிலிருந்து அல்லது இந்த விடயத்திலிருந்து அவர் விசாரணையின் பின்னர் விடுவிக்கப்பட்டாலும் மீண்டும் ஒரு முறை கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருப்பதாக சொல்லப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.